இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் சபிக்கப்பட்ட விளம்பரம். சபிக்கப்பட்ட கிராமங்கள், சபிக்கப்பட்ட வீடுகள், ஏன் சபிக்கப்பட்ட புத்தகத்தை பத்தி கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சபிக்கப்பட்ட விளம்பரம்னா என்ன அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். 1986 வருஷம் Japan ல கிளீனக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆடை ஒளிபரப்பியிருக்காங்க. இது ஒரு டிஷ்யூ பத்தின ஆடு. இந்த ஆட்ல ஒரு லேடி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ரைட் சைடில் கையில டிஷ்யூ வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. பக்கத்திலேயே ஒரு சின்ன பையன் இருப்பான். அவன் பார்க்கறதுக்கு ரொம்பவே வியர்டாக இருந்தான். ஏன்னா அவன் உடம்பு ஃபுல்லாக ரெட் கலர் சாயம் பூசப்பட்டிருந்தது. அவன் தலையில செடி மாதிரி ஒன்று வச்சு அதுக்கு மேலே கொம்பு ஒன்று இருந்துச்சு. இந்த ஆடோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இந்த ஆட்ல 30 செகண்ட்ஸ்க்கு it's a fine day அப்படின்னு ஒரு சாங் வச்சிருப்பாங்க. Japan ல நிறைய ஆட்களை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு ஆடு வெளியானதுக்கு அப்புறம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் மெயிலில் வர ஆரம்பிச்சதா சொல்கிறாங்க. அதாவது இந்த பையனை பார்க்க ரொம்ப வியர்டாக இருக்குது, இந்த சாங்கை கேட்க எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, டோட்டலாக இந்த ஆடை பார்த்தாலே எங்களுக்கு மனநலம் ரொம்ப பாதிக்கப்படுது அப்படின்னு நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் 1 மந்த் கழிச்சு இந்த ஆடை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அந்த ஆட்ல நடித்த குட்டி பையன் ஏதோ ஒரு டிசீஸ் வந்து இறந்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு சடனாக மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த ஆட்ல ஒர்க் பண்ண க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூனால இறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆட்ல ஒர்க் பண்ணவங்க மட்டும் இல்லாமல் இந்த ஆடை யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க நிறைய டிசீஸ் வந்து இறந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இதை சபிக்கப்பட்ட ஆட் அப்படின்னு சொல்றாங்கன்னு. சரி, ஓகே, இதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த ஆட்ல 30 செகண்ட்ஸ்க்கு it's a fine day அப்படின்னு ஒரு சாங் வரும் அப்படின்னு. இந்த சாங் ஜப்பானிய மொழியில் இருக்கிற ஒரு சபிக்கப்பட்ட சாங் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாங்கை தான் டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த ஆட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த ஆடை பார்த்தவங்க, இந்த ஆட் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே இறந்து போனதாகவும் சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.